நிசா கரே நிசா நிசா கரே நிசா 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 கரே நிசா நிசா.
நம்ம வைத்தியரியா லீவ் கொடுக்குறதே பெரிய விஷயம். இந்த வாட்டி கேட்டவுடனே லீவ் கொடுத்துட்டாரு. ரெண்டு நாளில் திருப்பி வர சொல்லியிருக்காரே. பேஷண்ட் மேலே பேஷண்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்காங்களே, அதனால தான். ரொம்ப தூரத்தில் இருந்தெல்லாம் நம்ம ஐயா கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ண வராங்க. நம்ம ஐயா சிகிச்சை பண்ணால் அது டக்குன்னு குணமாயிரும்ல, அதனால தான். இந்த பஸ் எப்போ எடுப்பாங்களோ, அம்மாவை பார்க்கணும் போல இருக்குது. இன்னும் நிறைய பேர் வரணும்ல, வந்ததுக்கப்புறம் தான் எடுப்பாங்க. நாலஞ்சு பேருக்காக பஸ் எடுப்பாங்களா என்ன? பத்து மணிக்கு தான் எடுப்பாங்க. மணி என்ன இப்போ ஒம்பதரை தானே ஆகுது, பத்து மணிக்கு எடுப்பாங்க பொறுமையாக. ம் சரி சரி.
என் வயித்துல உள்ள குழந்தை எங்க? என்னை யார் இங்க கூட்டிட்டு வந்தா? ஏன் எனக்கு மட்டும் இப்படி மாத்தி மாத்தி நடக்குது? அந்த கிட்னாப்பர்ஸ் வர்றதுக்குள்ள பஸ்ஸை எடுத்தா நல்லா இருக்கும்.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த சீட் எனக்கு தரீங்களா? ஏம்மா உள்ள அத்தனை சீட் இருக்குது, ஃப்ரண்ட் சீட்டு தான் வேணுமா? ப்ளீஸ் எனக்கு இந்த சீட்டு தான் வேணும், அதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும், ப்ளீஸ். ம் சரி சரி உட்காந்துக்கோ. Thank you. ம் ஹலோ அஜய், வாட்டர் பாட்டில் வாங்கிட்டியா? நான் பஸ்ல ஏறி உட்காந்துட்டேன், சீக்கிரம் வா. ம் சரி சீக்கிரம் வந்துடு, நான் ஃபோன் வைக்கிறேன். விண்டோ சீட் கிடைச்சா நல்லாயிருக்கும், இவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம். Excuse me, hello excuse me, என்னாச்சு உங்களுக்கு? ஹலோ
ம்
நிவ்யா?
அனன்யா?
ஏய் நிவ்யா, உனக்கு சரியாயிருச்சா? நீ கோமா ஸ்டேஜில் இருக்கிறதா கண்ணன் சொன்னா? ஆமா கண்ணன் எங்க? நீ மட்டும் தான் தனியாக பஸ்ல உட்காந்துருக்க.
என்னது கோமா ஸ்டேஜா? என்ன சொல்ற அனன்யா?
ஆமா நிவ்யா, மூணு வருஷமா நீ கோமா ஸ்டேஜில் இருந்த, இது எதுவுமே உனக்கு தெரியாதா என்ன? கண்ணன் எங்க? நீ மட்டும் தனியா இருக்க.
அனன்யா, இந்த ஊருக்கு என்னை யாரோ கடத்திட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது யாருமே இல்லை. நீ சொல்ற மாதிரி மூணு வருஷமா நான் கோமா ஸ்டேஜ்ல இருந்தேன்.
ஏய் இந்த பொண்ணு நேற்று நம்ம கிட்ட சிகிச்சைக்காக வந்தது அந்த பொண்ணு தானே? ஏய் ஆமாடி, அந்த பொண்ணு தான். ஆமா நிவ்யா, நீ மூணு வருஷமா கோமா ஸ்டேஜில் தான் இருந்த.
அப்ப என் குழந்தை, என் வயித்துல உள்ள குழந்தை எங்க? என் புருஷன் எங்க?
உன் குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை நிவ்யா, உனக்கு பையன் பிறந்திருக்கான். அவனுக்கு இப்போ ரெண்டரை வயசு இருக்கும்.
அனன்யா, என் புருஷன் கிட்ட என்னை கூட்டிட்டு போ. என் பையனை நான் பார்க்கணும், ப்ளீஸ் அனன்யா.
நீங்க கண்ணனோட வைஃப் தானே?
ஆமா, என் வீட்டுக்காரர் உங்களுக்கு தெரியுமா?
உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க தான் இந்த ஊருக்கு உங்க வீட்டுக்காரர் கூட்டு வந்தாரு. எங்க வைத்தியசாலைக்கு தான் உங்களை ட்ரீட்மெண்ட் பார்க்க கூட்டிட்டு வந்தாரு. நாங்க வைத்தியம் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க பேசுனீங்க, அதனால நாங்க உங்களை ரூம்ல விட்டுட்டு வந்தோம். நீங்க கண்ணு முழிக்கும் போது உங்க கூட யாரும் இல்லையா?
இல்லைங்க, யாருமே இல்லை. அதனால தான் என்னை யாரோ கடத்திட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி நான் அந்த ரூமை விட்டு வந்துட்டேங்க.
உங்க வீட்டுக்காரர் உங்க பையன் எல்லாம் எங்க போனாங்க? பாவங்க உங்க பையன் அம்மா அம்மான்னு உங்களை கூப்பிட்டுட்டே இருந்தான். நீங்க கண்ணு முழிச்சது அவருக்கு தெரியுமா கூட தெரியல. இப்போ அவர் எங்க இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் அவரோட ஃப்ரெண்டு. எங்க வைத்தியசாலையில இருக்க ரூம்ல தான் தங்கியிருந்தாரு.
அனன்யா, என் பையனை பார்க்கணும். அனன்யா, என் பையனை பார்க்கணும். என் புருஷனை பார்க்கணும். வா அனன்யா, போவோம்.
சரி சரி, அழுகாத அழுகாத, போகலாம். உங்கள் வீட்டுக்காரர் எதுக்காவது முக்கியமாக வெளியே போயிருப்பாங்க. நீங்கள் இப்போ இல்லாத நினச்சி அவங்க தேடிட்டு இருக்க போகிறாங்க. ஏ வாடி, இதை போய் முதல்ல வைத்தியர்கிட்ட சொல்லுவோம் இந்த பொண்ணு கண்ணு முழிச்சதை. அப்புறம் அவங்க வீட்டுக்கார நம்ம பார்த்தோம்னா அவங்க கிட்ட சொல்லிடுவோம். இந்த பொண்ணு கண்ணு முழிச்ச விஷயம் தெரிஞ்சா வைத்தியரையா ரொம்ப சந்தோஷப்படுவார். சரி வாடி, போய் சொல்லுவோம்.
அனன்யா, என் பையன் எப்படி இருப்பான்? என் பையனை பார்க்கணும். என் பையனை பார்க்கணும்.
சரி சரி வா, கீழே இறங்கு. அவங்க சொன்ன மாதிரி நீ ரூமில் இல்லைன்னு நினச்சி அவன் தேடிட்டு தான் இருப்பான். அதனால கீழே இறங்கி அவனுக்கு ஒரு கால் பண்ணுவோம்.
ம்.
நிவ்யா, நீங்க எப்படி இங்க?
டேய் அஜய், நான் அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன். இப்போ கண்ணனுக்கு கால் பண்ணணும் நான்.
என் பையனை பார்க்கணும். என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. தலை சுத்துது, தலை வலிக்குது.
நிவ்யா, என்னாச்சு?
தலை சுத்துது அஜய்னா.
இவன் வேற ஃபோன் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறான்.
என் பையனை பார்க்கணும். என் பையனை பார்க்கணும். என் பையனை பார்க்கணும்.
சிஸ்டர், கொஞ்சம் தண்ணி குடிங்க சிஸ்டர்.
எனக்கு தண்ணிலாம் வேணாண்ணா. என் புருஷனையும் என் பையனையும் பார்க்கணும்ண்ணா. என் பையனையும் பார்க்கணும்ண்ணா.
சிஸ்டர், அதான் அனன்யா கால் பண்ணிட்டு இருக்கால, கண்ணன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சிடும். நம்ம அங்க போயிடலாம். இப்போதைக்கு தண்ணி குடிங்க, தலை சுத்துதுன்னு சொன்னீங்கல்ல.
ம் சரிங்கண்ணா. இந்தாங்கண்ணா, போதும்.
என்ன அனன்யா, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறானா?
ஆமாம் அஜய், இவளை தேடிட்டு இருப்பான் போல. அதனால எந்த கால்ஸையும் அட்டன் பண்ணாமல் இருப்பான் போல. ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான். ஆனால் ரிங் போகுது.
இந்த நேரத்துல எங்க போன பொண்டாட்டி, எங்கன்னு தேட வேண்டி ஏண்டி நான் வர்றதுக்குள்ள போனேன்.
டாடி, அப்பத்துல இருந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்கு டாடி.
இப்போதைக்கு அட்டன் பண்ண வேணாம்டா, அம்மா எங்க இருக்காங்கன்னு தேடணும்ல.
சரி டாடி.
சரி வா, அந்த பக்கமா போய் பார்ப்போம். ஒருவேளை ஊருக்கு போறேன்னு பஸ் ஸ்டாப்புக்கு போயிருப்பாளோ?
டாடி, அம்மா அம்மா வேணும் டாடி.
சரி கனிமா, அழுகாத, அம்மா கண்டுபிடிச்சிடலாம்.
டாடி, ஃபோன் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு டாடி.
ஒருவேளை உன் அம்மா தான் கால் பண்றாளோ என்னவோ. கூட போன அனன்யா அடிக்கிறா. ஹலோ அனன்யா. அனன்யா, என் ஒய்ஃபை காணோம் அனன்யா, நான் தேடிட்டு இருக்கேன். அதனால எந்த இம்பார்ட்டன்ட் ஆனாலும் அப்புறமா சொல்லு.
டேய் டேய் கண்ணா, ஏய் நிவ்யா எங்க கூட தான்டா இருக்கா? பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறோம் நாங்க, சீக்கிரம் வா.
புருஷா
என்ன சொல்ற அனன்யா? என் பொண்டாட்டி உன்கிட்ட தான் இருக்காளா? இந்த இதோ வந்துட்டேன் நானு. அவளை எங்கேயும் விட்டுறாத அனன்யா, பத்திரமா பாத்துக்கோ. நான் இதோ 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 வந்துட்டேன்.
புருஷா.
அம்முக்குட்டி அம்முக்குட்டி, நான் இதை வந்துட்டேன்டி, எங்கேயும் போயிடாத, நான் வந்துட்டேன். கனிமா, அம்மா கிடைச்சிட்டா, வா போலாம்.
டாடி, அம்மா கிடைச்சிட்டாங்களா?
ஆமா செல்லம், வா போலாம்.
நாடியும் மெல்லிசையாகுதம்மா, பிள்ளை வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சம் ஆனந்த மேகத்தில் ஊஞ்சலும் ஆடுதம்மா.
கனிக்குட்டி
உயிரில் இருந்து பிரிந்த பகுதி இங்கே, நாம் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே. பால் முகம் காணவே நான் தவித்தேன், இன்று நீ வர கேட்குதே யாரோ. கால் தடம் வீழவே நான் துடித்தேன், உன்னை தாய் மடி ஏந்துதே தாலோ.
தங்கமே, அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணியாடி தங்கம். அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணியாடி. I'm sorry Thangam, I'm sorry.
அம்மா அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா. அம்மா இனிமே என் கூட பேசுவீங்களம்மா?
கண்டிப்பா பேச வேண்டாம் தம்பி, கண்டிப்பா பேசுவேன். இனிமே அம்மா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். இனிமே கனி கூட பேசுறது மட்டும்தான் அம்மாவோட வேலை.
அம்மா அம்மா, உங்களை பார்க்க பயமா இருந்துச்சும்மா. அதான் நான் எதுவுமே பேசாம ஓரமா உட்கார்ந்திருந்தேம்மா. நீங்க கோவமா இருந்தீங்களா? அதான் உங்களை கூப்பிட பயமா இருந்துச்சுமா.
நீ என் பக்கத்துல தான் இருந்தியாடி தங்கம். அம்மா தான் பார்க்கலையா, அம்மா தான் பார்க்கலையா உன்னைய. இனிமே எங்கேயும் போக மாட்டேன். அம்மா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் தங்கம். நீ கனி குட்டியை விட்டு அம்மா எங்கேயும் போக மாட்டேயா, அம்மா எங்கேயும் போக மாட்டேன். என் செல்லம்
கனிமா, அம்மா பார்த்துட்டீங்கல்ல, அம்மா கூட பேசிட்டீங்கல்ல, இப்போ உங்களுக்கு ஹாப்பி தானே?
புருஷா.
பொண்டாட்டி, உன்னை மூணு வருஷமா நான் எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமாடி, எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா? நானும் நம்ம பையனும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணோண்டி உன்னைய.
I love you டா. I love you so much. எந்த சூழ்நிலையிலையும் எந்த சந்தர்ப்பத்திலையும் என் மேல நீ வச்சிருக்க உண்மையான அன்பு கொஞ்சம் கூட குறையலடா. I love you Purusha. I love you.
அது எப்படி பொண்டாட்டி குறையும்? அது எப்படி குறையும்? நான் தான் நீ, நீ தான் நான். எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு பொண்டாட்டி, நீ எப்படியும் கண்ணை முழிச்சிருவேன்னு எனக்கு தெரியும். நம்ம காதல் மேல எனக்கு நம்பிக்கை இருந்துச்சுடி. எல்லாரும் சொன்னாங்கடி நீ முழிக்கவே மாட்டேன்னு. ஆனா எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு பொண்டாட்டி. உன் உயிர் என்கிட்ட இருக்குடி, அது எப்படி நீ என்னை விட்டு போக முடியும்? என் செல்ல பொண்டாட்டி நான் எப்படியும் கண்ணை முழிக்க வச்சிருவேன்னு எனக்கு தெரியும். என் பொண்டாட்டி என்கிட்ட வந்துருவா, என் கூட பேசுவான்னு எனக்கு தெரியும். I love you பொண்டாட்டி, I love you, I love you so much.
I love you Purusha. I love you. Sorry Purusha, என்னால் உனக்கு நிறைய பிரச்சனை, நிறைய கஷ்டம்.
நீ என்ன பண்ணுவ பொண்டாட்டி? இதெல்லாம் நம்மளோட கெட்ட நேரம். இனிமே நம்மளுக்கு எதுவும் ஆகாது. நம்ம லைஃப் நல்லபடியா இருக்கும்டி. நீ நானு நம்ம மகன் கனி நம்ம மூணு பேர் நல்ல லைஃப் வாழதான் போறோம். ரொம்ப பாவம் யாருன்னா நம்ம மகன் தாண்டி. ரொம்ப ஏங்குறாண்டி, உன் பாசத்துக்கு அவன் ரொம்ப ஏங்குறான். நம்ம மகனை நல்லபடியா வளர்க்கறது தான் நம்மளோட கடமை பொண்டாட்டி. நம்ம மகனும் நீ கண்ணை முழிச்சிருவேன்னு அவ்வளோ நம்பிக்கையா இருந்தாண்டி. டெய்லியும் உன் பக்கத்துல உட்காந்து அவன் பேசுவாண்டி. அம்மா எந்திரி, அம்மா என் பேரை சொல்லுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாண்டி. உன் மூச்சு காத்து எங்க மேல பட்டாதாண்டி எங்களுக்கு தூக்கமே வரும். உன் உடம்புல உயிர் இருக்குங்கிறதுனால தாண்டி நானும் நடமாடிக்கிட்டு இருந்தேன். இல்லைன்னா நானும் உன் கூடயே வந்திருப்பேன்டி. ஏன்னா நீ இல்லாத உலகம் எனக்கும் வேண்டாம் பொண்டாட்டி, எனக்கும் வேண்டாம். இனிமே உனக்கு ஒண்ணும் ஆக விட மாட்டேன் பொண்டாட்டி. உன்னை நான் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறேன்டி. என்னை மன்னிச்சிருடி. நான் உன்னைய சரியா பாத்துக்கல பொண்டாட்டி, அதனாலதான் எனக்கு இப்படிலாம் ஆயிடுச்சு. இனிமே உன்னை நான் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறேன்டி. I love you பொண்டாட்டி, I love you.
I love you Purusha. I love you so much.
சரி பொண்டாட்டி, வா ரூமுக்கு போவோம். நம்ம ரூமுக்கு போய் நிறைய பேசுவோம் பொண்டாட்டி, நிறைய பேசுவோம். நானும் நம்ம மகனும் உன்கிட்ட நிறைய பேசணும் பொண்டாட்டி, வா போவோம்.
ம்.
என்னங்கப்பா உங்கள் எமோஷன்ஸ்லாம் முடிஞ்சிருச்சா?
ரொம்ப thanks Ananya.
Ajay, Ananya, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய் மச்சி, இது எங்கள் ஊருடா?
ஆமால,
நானும் அஜய் லவ் பண்ணுறேன்னு உன்கிட்ட சொல்லியிருந்தேன்ல.
ஆமா சொன்ன.
அஜய் தைரியமா உங்க ஊருக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
அச்சா என்னைய மேரேஜ் பண்ணிக்க சொல்லி கம்பல் பண்ணாரு. அதான் நான் லவ் பண்ணுற விஷயத்த அச்சா கிட்ட சொல்லிட்டேன். உடனே இந்த பையனை கூட்டிகிட்டு வா, நான் பேசணும்னு சொன்னார். அதான் கூட்டிகிட்டு வந்தேன்.
அஜய் பார்த்துட்டு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஃபஸ்ட்டு கோவப்பட்டார். ஒரு தமிழ் பையனுக்கெலாம் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னார்.
அப்புறம் மச்சான், என்னை பத்தி தான் உனக்கு நல்லாவே தெரியுமே. என் ராஜதந்திரத்தெல்லாம் பயன்படுத்தி என் மாமனாரை என் வழிக்கு கொண்டு வந்துட்டேன். ஒரு வழியா எங்க மாமனார் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு.
சூப்பர் அஜய்னா, வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்மா.
ஏ மச்சி, என் மேரேஜ் டேட் என்னைக்குன்னு சொல்லுவேன். கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் கல்யாணத்துக்கு வந்துடணும். எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலியோட தான் வரணும், சரியா? நிவ்யா கண்டிப்பாக வந்துடணும், சரியா?
சரி மச்சி, கண்டிப்பாக வந்துடுறேன்.
சரி வாங்க, இங்கேயே நின்று பேசிட்டு இருக்க வேணாம், ரூமுக்கு போலாம்.
டேய், நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கோம்டா. நாளைக்கு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குது. அதான் அச்சா கிட்ட பேசிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்புற வழியில தான் நிவ்யாவை பார்த்தோம். அவளை உன்கிட்ட சேர்த்துட்டு நாங்கள் கிளம்பலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குது. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் பெங்களூர் போய் தான் ஆகணும். நீ மறுபடியும் நம்ம ஆஃபீஸ்லேயே ஜாயின் பண்ணலாம்லடா. நாங்களாம் பேசி பார்க்குறோம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைக்கிற மாதிரி. ப்ளீஸ்டா மச்சி.
சரி மச்சி, இன்னும் ஒரு வாரம் இவளுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு. அது கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நான் மேனேஜர் கிட்ட பேசி பார்க்குறேன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைக்குமான்னு. கிடைச்சா நம்ம ஆஃபீஸ்லேயே ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ம் சரிடா. சரி, எங்களுக்கு டைம் ஆச்சு, நாங்கள் கிளம்புறோம். கூடிய சீக்கிரத்தில் உங்களை வந்து நாங்கள் பார்க்குறோம், சரியா? பாய்.
ம் பாய்.
பாய் மச்சி, பார்த்து போயிட்டு வாங்க.
ம் சரிடா மச்சான்.
அம்மா, வயிறு பசிக்குதுமா.
ஐயோ ஆமா பொண்டாட்டி, அவன் அப்பவே வயிறு பசிக்குதுன்னு சொன்னான். உன்னை காணுங்கிற அவசரத்துல நாங்க ரெண்டு பேரும் தேட வந்துட்டோம். ரூம்ல சாப்பாடு வாங்கி வச்சிருக்கேன், வா சாப்பிட போவோம்.
கனிமாக்கு வயிறு பசிக்குதா? வாங்க சாப்பிட போவோம்.
ம் சரிம்மா.